ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதனம் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி இருபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் பூர்ணாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி குறைவில்லாது நிறைந்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பூர்ணம் அப்படின்னாலே நிறைவு, திருப்தி அடைந்த அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அப்படி இறைவன் தான் பூர்ணமான வஸ்து. அதனால்தான் வேதங்கள் எல்லாம் இறைவனை பூர்ணமாக வர்ணிக்கிறது. அந்த இறைவன் கிட்ட போகும்பொழுது தான் பூர்ணத்துவம் அடைய முடியும். ஏன்னா பூர்ண நிலை அடைந்தவர்களால் தான் அந்த செயலை சொல்லவோ அதை பற்றி விவரிக்கவோ முடியும். இப்போ ஒரு அனுபவசாலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் எதனால் அனுபவசாலி ஆனார்னா அந்த நிலையை கடந்ததால் அனுபவசாலி அடைந்தார். அப்படி இறைவன் முற்றறிவாளன். நம்ம அறிவை அடைஞ்சின்றே இருக்கும், முழு அறிவு அடைந்தவர். அதனால தான் பூர்ணனாலே என்ன அர்த்தம்னா முடிவடைந்த, அதாவது எல்லாமான முழுதும்னு அர்த்தம். அப்போ இறைவன் நிறைவான வஸ்துவாக இருக்கார், அவர்கிட்ட எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்போ அந்த பரம்பொருளை நம்ம நாடும் பொழுது நமக்கும் அந்த பாக்கியம் கிடைத்திடும். அதனால்தான் உயிர்கள் அந்த இறைவனை நோக்கி போகக்கூடிய காரணமே அதுதான். ஏன்னா பல துன்பங்களை இந்த ஜீவன் அடைஞ்சின்றிருக்கு. அப்போ இந்த பல துன்பங்களை அடையும் பொழுது இந்த இன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிது. அப்போ முழுமையான இன்பம் எது அப்படின்னு அறிவு பிரகாசிக்கும் பொழுது இறைவனுடைய திருவடி தான் முழுமையான ஆனந்தம். அவர்தான் பூர்ணமான வஸ்து. அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார் இல்லையா, தனக்கு உமை இல்லாதான் தாள் சார்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த மன சந்தோஷம் எப்படி வரும், பூர்ணத்துவம் அடையும்னா இறைவனை நாடணும். அதனால்தான் பழனி திருப்பூர் அழகாக சொல்றார், உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மலசல சுவாச சஞ்சல மதால் என் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய் அப்படின்றார். ஏன்னா இந்த பல துன்பம் வரும்பொழுது மன சஞ்சலங்கள் ஏற்படும் போது பல செயல்கள் மாறிடும், தர்மத்திலிருந்து எல்லாமே விட்டுடும். அப்போ அந்த மதிநிலை கெடாமல் இருக்கணும்னா இறைவனுடைய அருள் வேண்டும். அப்போ ஏற்பட்ட அந்த அருளை தான் அடியார்கள் எல்லாம் கேட்டிருக்கா. அப்படி அந்த அருள் பூர்ணமான சக்தியை கொடுப்பவன் பூர்ணம் அடைந்த பூர்ணமாக இருக்க வஸ்துவால் தான் முடியும். அப்படி முருகப்பெருமான நிறை பொருளாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பூர்ணாய நமாக. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நம.